இதுதான் என் சின்னம், குக்கர் சின்னம். உங்களுக்கு தெரியும். உங்க வீடுகள்ல காலம்பரை எந்திரிச்ச உடனே காஃபி போட்டோம்னா குக்கர் தான் இருப்பீங்க. சாதம் வடிக்கிறதுக்கோ குக்கர் தான் உங்களுக்கு. அதனாலதான் அந்த சின்னத்தை ஆர்கே நகர்ல அம்மாவுடைய தொகுதியில, எப்படி அம்மா இங்க நம்ம ஆண்டிப்பட்டி தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்களோ அதே மாதிரி அதுக்கப்புறம் அம்மா அவர்கள் ஸ்ரீரங்கம் போய் அங்கிருந்து கடைசியில ஆர்கே நகர்ல இருந்தாங்க. தெரியும் உங்களுக்கு, நல்லாவே தெரியும். அந்த தொகுதியில அம்மாவுடைய தொகுதியில அம்மா அவர்கள் மறைந்த பிறகு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் சுயேட்சையா போட்டியிட்டேன். அந்த கதையும் உங்களுக்கு தெரியும், தெரியாம இருக்காது, எல்லாருக்கும் நல்லா தெரியுமே. இப்பதான் டிவி பார்ப்பீங்க, பத்திரிகையில வருது. இந்த பழனிசாமி அம்மா அவர்கள் மறைந்த பிறகு எங்க சித்தி பெங்களூருக்கு போன பிறகு பழனிசாமியை முதலமைச்சராக்கணும். அதுல அந்த பாவி முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக கட்சியை விட்டு நீக்கிட்டாரு நம்மள. என்ன ஏன் ஆக்கிட்டேன்னு. அப்பதான் அம்மா தொகுதியில தேர்தல் வந்துச்சு. நம்ம விடுவோமா? ஒரு பின்வாங்கி பழக்கம் உண்டா? துரோகிக்க அவ்வளவு துணிச்சல் தான் நமக்கு எவ்வளவு இருக்கும். இவங்களை உருவாக்கியவர்கள் நாம். அதனால அம்மா படத்தை தாங்கிய கொடியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மா பேர்ல கட்சி தொடங்கி சுயேட்சை சின்னம் அவங்க ரெட்டலை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. சுயேட்சை சின்னம் உங்களுக்கு தெரியும். ஆர்கே நகர் தொகுதி மக்கள் அம்மா மீது இருந்த பிரியத்தை அப்படியே டிடிவி தினகரனிடம் காட்டினார்கள். எப்படி நீங்க எல்லாம் அம்மா மாதிரி அம்மா மேல இருக்கிற பிரியத்தை என்னிடம் காட்டுவீர்களோ அதே போல பழனிசாமி ஆளுங்கட்சி எல்லா அமைச்சர்களும் அங்க உட்கார்ந்து வேலை பார்த்தாங்க. நம்மள்ட்ட வந்தவங்க எல்லாம் தெரியும் உங்களுக்கு, பெரிய வசதி கிடையாது. ஆனா அவங்க ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து பார்த்தாங்க. திமுக டெபாசிட் போனுச்சு, தெரியும் உங்களுக்கு. திமுக கூட்டணி காங்கிரஸ் இப்ப இருக்க இதே கூட்டணி தான், டெபாசிட் காலி. அது மாத்திரம் இல்லாம பழனிசாமி ஓட்டுக்கு 10,000 கொடுத்தோம், அமைச்சர்கள் அங்கே முகாமிட்டு எவ்வளவுதான் சொல்லியே மக்கள் கேட்கல. 41,000 வாக்கு வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றேன். இத்தனைக்கு அங்க உள்ள மக்கள் 90% ஏழை எளியவர்கள், அன்றாட கூலி தொழிலாளிகள். ஆனா அவர்கள் நெஞ்சுரமிக்கவர்கள், நாணயமானவர்கள். இந்த பணத்துல ஊழல்ல வந்த பணம் எனக்கு தெரியும் தூக்கி போட்டு வரமா, நாங்கள் எல்லாம் குக்கர் சின்னத்துலதான் வாக்களிப்பேன்னு சொல்லி என்னை வெற்றி பெற செய்தார்கள். அதே இது இன்றைக்கு நிகழ்ச்சி திரும்பி வந்திருக்கிறது 14 வருடங்களுக்கு பிறகு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், 10 வருஷமா எங்க தெரு தெருவா நான் சுத்தி வந்து நமக்கு தொகுதியின் தேவைகளை செய்து வந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு இந்த ரோட்ல வர்றப்ப அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. அப்படி பெரிய குளத்துல இருந்து கிளம்பி வடகப்பட்டி, மேல்மங்கலம், ஜெயமங்கலம், அப்படி குள்ளபுரம், மூலக்கம்பட்டி, பொம்மிநாயகப்பட்டி எல்லாம் போறப்ப சகோதர சகோதரிகள் மீது எவ்வளவு அன்பு செலுத்தினீர்களோ அதே 14 வருஷம் கழிச்சு அதே அன்போடு இருக்கிறீர்கள். இது காசு கொடுத்து வாங்க முடியுமா? இதை விட வேற சொத்து இருக்கா ஒருத்தருக்கு? எத்தனை நூறு கோடி கொடுத்தாலும் இந்த அன்பை வாங்க முடியுமா? இப்படிலாம் வந்து நிப்பீங்களா? ஏன்னா 10 ஆண்டுகள் உங்களோடு இருந்து உங்களுக்காக பணியாற்றினேன் என்ற அந்த எண்ணத்துல என்ன நீங்க இன்றைக்கு வெற்றி பெற செய்திருக்கீங்க, வெற்றி பெற செய்வீங்க. அதனாலதான் உங்க வேட்பாளராக வந்திருக்க. மீண்டும் நமது தொகுதியிலேயே தங்கி நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நான் உறுதியாக பணியாற்றுவேன் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா இந்த இடைப்பட்ட காலத்துல 14 மாத வருடங்கிறது பெரிய இடைவெளி. 6 மாசம் இல்ல, ஒரு வருஷம் இல்ல, 14 வருஷம். யாராவது புதுதா வந்திருக்கவங்களுக்கு இந்த ttv தினகரன் எப்படி மற்ற அரசியல் மாதிரிகள் மாதிரி தானே ஓட்ட வாங்கிட்டு போயிடுவார் நினைப்பாங்க. அது இல்ல, ttv தினகரன் நம்மளுடைய தங்கி நமக்காக உழைப்பவர் என்பதை நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். இப்பொழுது நான் போட்டியிடுகின்ற சின்னம் குக்கர் சின்னம். இன்னும் சில பேர் கேட்பாங்க, அப்ப சொல்லிட்டு அம்மா அவங்க அம்மா வந்து முதலமைச்சரா இருந்தாங்க, இவர் பையன் மாதிரி கேட்டதெல்லாம் நம்ம தொகுதிக்கு வாங்கி கொடுத்தாரு, இப்ப அம்மா தான் இல்லையே என்ன பண்ணுவாருன்னு கேட்கலாம். இருக்கிறது திமுக ஆட்சின்னு கேட்கலாம். ஆனா அம்மா அவர்கள் இல்லை. ஆனால் அம்மா அவர்கள் இடத்திலே நம்மோடு இந்தியாவின் பிரதமர், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியின் தலைவர் மோடி அவர்களே நம்மோடு இருக்கிறார். அதான உண்மை. 10 ஆண்டுகள் இந்தியாவில் ஒரு சிறந்த ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? அவர் ஊழல் செய்யறது என்ன புள்ளையா குட்டியா அவருக்கு? ஒன்னும் கிடையாது, கூடவும் யாரும் கிடையாது. பாத்தீங்கன்னா ஒரு சாமியார் மாதிரி சுத்திட்டு இருக்காரு, பாத்தீங்களா இல்லையா? இந்தியாவை இன்றைக்கு உலக நாடுகள் வரிசையிலேயே முன்னணி நாடாக கொண்டு செல்வதற்கு ஆயிரம் உயர்த்தி கொண்டிருக்கிறார். உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் அவர் சென்றால் அவரை அப்படி மதிக்கிறார்கள். அது அமெரிக்காவா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், உலகத்தின் வல்லரசுகள் அமெரிக்கா, ரஷ்யா எல்லாம் ஒரு காலத்துல இந்தியாவை பெருசா எடுத்துக்காது. இன்னைக்கு மோடி வருகிறார் என்றால் அமெரிக்க அதிபரே வந்து வரவேற்கிறார். பார்த்திருப்பீங்க. ரஷ்யா எப்பொழுதும் நமது நட்பு நாடாக இருந்தாலும் மோடி அவர்களிடம் அவரது நட்பு பாராட்டுகிறது. சீனா, அதுக்கு முன்னாடி இந்த எல்லையில எல்லாம் வாலாட்டம் உங்களுக்கு தெரியும். அந்த சீனா இன்றைக்கு வாடை அடக்கி கொண்டு நம்மோடு இருக்கிறது. பாகிஸ்தான் இந்தியாவை பார்த்தாலே பயப்படுது. இல்லாட்டி அந்த பாகிஸ்தான் பார்டர்ல எல்லாம் என்ன பாடுபடுத்துவாங்க நம்ம ஆளுகளை, இன்றைக்கு பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு இரும்பு மனிதராக, எப்படி அம்மா இங்க இரும்பு பெண்மணியா இருந்து அம்மா இருந்தாங்கன்னா ஒரு ரவுடி பயிர்ப்பானா எல்லாம் ஓடி போயிடுவான் தமிழ்நாட்டை விட்டு. இப்பெல்லாம் இந்த போதை மருந்து விற்பனை நமது வீட்டு குழந்தைகளை, இளைஞர்களை, மாணவர்களை இன்றைக்கு குறிவைத்து போதை மருந்து விற்கப்படுகிறது. நமது இளைய சமுதாயத்தை காக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். பிரதம அமைச்சர் அன்றைக்கு சென்னையில வந்தப்ப சொன்ன வருத்தப்பட்டு சொன்னார், எனக்கு மனதை உறுத்திட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து வியாபாரம் நடக்குது சொன்னாரா இல்லையா? ஒரு பிரதம அமைச்சருக்கு எத்தனை தகவல்கள் வரும்? இந்த தேர்தல் முடிஞ்சது பாருங்க, இங்க போதை மருந்து தொடர்புடைய அத்தனை பேருக்குமே நடவடிக்கை எடுப்பார். தேர்தல்னால தேர்தல் பணியில் இருக்காரு. ஆனா எல்லாரையும் அவர்கள் மத்திய அரசாங்கம் இதே போல போதை மருந்து கடத்துபவர்கள், போதை மருந்து விற்பதற்கு துணையாக இருப்பவர்கள், அவர்கள் அத்தனை பேரையும் அவர்கள் குறிவைத்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இளைய சமுதாயம், மாணவ சமுதாயம் பாதிக்கப்பட்டால் இந்தியாவே அழிந்துவிடும். நம்ம வீட்டு பையனோ நம்ம வீட்டு பாப்பாவோ போதை மருந்துக்கு அடிமையானா என்ன ஆகும்? என்ன ஆகும் நமக்கெல்லாம்? அதனாலதான் சொல்றேன், போதை மருந்து பழக்கத்தை இந்த ஆட்சியாளர்கள் அதற்கு அனுமதிக்கிறாங்க. எப்பயும் தெரியும் உங்களுக்கு, திமுக தீய சக்தி ஆட்சிக்கு வந்தா ரவுடி ராஜ்யம் நடக்கும். இப்ப போதை மன்னர்கள், போதை கடத்தல் மன்னர்களே அந்த கட்சியில இருந்து தான் வர்றாங்க. உண்மையா இல்லையா? இதையெல்லாம் ஒழிச்சு காட்டணும்னா மீண்டும் இந்தியாவின் பிரதமராக மோடி அவர்கள் வர வேண்டும். அதுபோல பழனிசாமி ஆட்சியில 4 ஆண்டுகள் அடித்த கொள்ளையால ஊழலால நீங்க எல்லாம் கோவப்பட்டு பல தொகுதிகளில் திமுக அதுக்கு ஓட்டு போட்டாங்க. அது தவறு என்பதை இந்த 3 ஆண்டுகள்ல மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக திருந்தவே திருந்தாது, வெடியா மூஞ்சி ஆட்சி அது. தேர்தல் அறிக்கையில என்னெல்லாம் சொன்னாரு அவர், என்னெல்லாம் சொன்னார் நமக்கு? ஒரே கையெழுத்துல நீட்டை மாத்திருவோம்னாரு, டாஸ்மாக் கடைகளை எல்லாம் போடுவோம், ஒரு சொட்டு மது கூட இல்லாம பண்ணுவேன்னாரு. எதுக்கு சொல்லியிருக்காருன்னா எல்லாம் போதை மருந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்குதான் சொல்லியிருக்காரு, அதுக்காக சொல்றேன். அது பத்தாவதுக்கு இப்ப சொல்றாரு கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்பேன்னு. ஏற்கனவே 100 ரூபாய் குறைப்பேன்னாரு. அதை குறைக்க 3 வருஷம் ஆகுது சொல்லி. இப்ப ஏற்கனவே எப்படி 21ல மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தார்களோ அது போல கூட்டணியை காட்டி மக்களை ஏமாற்றி பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கலைன்னா அவங்க ஆட்சிக்கு ஆபத்து வந்து தெரிஞ்சு அவர்கள் இதை போன்ற நாடகங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில பிரதமராக மோடி அவர்கள் வேட்பாளராக இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஸ்டாலின் கூட்டணியில யாரு வேட்பாளர்? இப்ப எங்க திமுக கூட்டணி வேட்பாளர் வருவாரு உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க. அப்ப நீங்க கேட்கணும், அப்ப அவர் ttv வந்தாரு சொன்னாரு, எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் பிரதம மந்திரி மோடி, அவருக்காக ஓட்டு கேட்கிற, ஆனா உங்க நீ யாருக்காப்பா ஓட்டு கேட்கிறேன்னு கேள்வி. உண்மைதான் நான் கேட்கறது, ஏதாவது தப்பா சொல்றேனா? அவங்களுக்கு ஓட்டு போறதுனால என்ன லாபம்? யாரு பிரைம் மினிஸ்டர் வர போறா? அதே மாதிரி இன்னொன்னு, நம்ம ரெட்டாயில அம்மாவுடைய சின்னத்தன்னைக்கு அபகரிச்சு வச்சிருக்காங்களே, புடுங்கி வச்சிருக்காங்களே, என்னையும் பன்னீர் அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கிட்டு எல்லாரையும் சரி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவர்களுக்கு ரெட்டையோட வருவாங்க. யார் அவங்க எல்லாம் சேர்ந்து பழனிசாமியை பிரைம் மினிஸ்டர் ஆக்க போறாங்களா? பழனிசாமியை பிரதம மந்திரி ஆக்க போறாங்க? நினைச்சு பார்க்க முடியுமா? அதனாலதான் சொல்றேன், நீங்க சிந்தித்து பார்க்கணும். மாற்று கட்சிக்காரர்கள் யாராவது இருந்தா சிந்தித்து பார்க்கணும். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராகிய எனக்கு குக்கர் சின்னத்திலே இங்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்வதன் மூலம் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வரவிருக்கின்ற மோடி அவர்களுக்கு கரத்தை நீங்கள் பலப்படுத்துகிறீர்கள் என்பது. அதனாலதான் சொல்றேன், என்னை வெற்றி பெற செய்யுங்க. அம்மாவுடைய இடத்துல இன்றைக்கு நம்மோடு மோடி அவர்கள் இருக்கிறார். அவரிடம் நாம் தேவையானவற்றை கேட்டு நமது தொகுதிக்கு பெற்றுத் தருவேன். எனது வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். மறந்து விடாதீர்கள் குக்கர் சின்னம். இங்கே தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி என்பது பெரிய கூட்டணி, திமுகவுக்கு விட பெரிய கூட்டணியாக இங்கே இருக்கிறோம். அதுல தேசிய கட்சியாகிய பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது, கூட்டணி கட்சிகள் IJK இருக்கிறது, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இருக்கிறது, மூப்பனார் ஐயா அவர்களின் மகன் திரு வாசன் ஐயா அவர்களின் தமாக இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, ஜான் பாண்டியன் அவர்களின் கட்சி இருக்கிறது. இதுபோல பல கட்சிகள் நம்மோடு இருக்கின்றன. மீண்டும் இந்தியாவில் பிரதமராக மோடி அவர்கள் வரப்போவது உறுதி. தமிழ்நாட்டிலிருந்து அவருக்கு ஒரு சிறப்பான வெற்றியை பெற்றுத் தருகின்ற விதமாக நமது தேனி தொகுதியிலே போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை ttv தினகரன் மீண்டும் உங்களது தொகுதிக்காக பணியாற்றுவதற்கு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பல அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். யாரு ஏடிஎம்கிலிருந்து எடப்பாடி அணியிலிருந்து ராமசாமி ஒன்றிய அவைத்தலைவர் மேல்மங்கலம் அவர்கள் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நான் கீழே வர்றேன், வந்து பார்க்கிறேன்.
மக்கள் செல்வர்
மக்கள் செல்வர் ttv, கல்வெட்டு நாயகன் ttv, மக்கள் செல்வர் ttv, கல்வெட்டு நாயகன் ttv, மக்கள் செல்வர் ttv, மக்கள் செல்வர் ttv.